சமஸ்த குருமார்களுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினாலையும் ஜெகன்மாதா ஸ்ரீ புவனேஸ்வரி தேவியினுடைய திருவருட்கருணையினாலும் சாந்தானந்த மகாசுவாமிகளால் தொடங்கி வைக்கப்பட்ட சம்பிரதாயத்தை அனுசரித்து தொடர்ந்து இந்த சண்டி ஹோமமானது பல ஊர்களில் செய்து வருகிறோம். கடந்த சில ஆண்டுகளாக புவனேஸ்வரி பீடத்தினுடைய திருப்பணியை உத்தேசித்து இந்த ஹோமமானது செய்யப்பட்டு வருகிறது. இந்த பெங்களூர்ல புவனேஸ்வரி பக்த மண்டலி மற்றும் இந்த ஒடுக்கத்தூர் சுவாமிகள் அதிஷ்டானத்தில் இருக்கக்கூடிய அறங்காவலர்கள் அனைவர்களுடைய ஒத்துழைப்புடனும் உலக மக்கள் அனைத்து மக்கள்களுடைய ஒத்துழைப்புடனும் இந்த சண்டி ஹோமமானது தொடர்ந்து செய்து வருகிறோம். முப்பத்தாறு ஆண்டு காலமாக சத்குருநாதருடைய அனுகிரகத்தினால செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கும் கிடைத்துள்ளது. அப்ப நம்ம இந்த மனித சரீரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, கொஞ்ச நாளைக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு, அது எல்லாருக்குமே தெரியும். பகவான் கீதையில ஜாதஸ்ய துருவோ மிருத்யு துருவஞ்சன்ம மிருதஸ்ய ச வாசாம்சி ஜீர்ணானி யதா விஹாய நவானி கிருண்ணாதி நரோபராணி, இப்படி எல்லாம் உபதேசம் பண்ணியிருக்கார். இந்த சரீரம் புண்ணிய காரியங்கள் செய்வதற்காக, தர்ம ஆச்சரணை செய்வதற்காகவும் சனாதன தர்மத்தை பாதுகாப்பதற்காகவும் கொடுத்துள்ளது. அதற்கு நாம வேதியர்களை கூப்பிட்டோமே ஆனால் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், சதமானம் பவதி, நூறு வயசு நீ இரு. அதுக்கப்புறம் நாம் இப்போ சிந்திச்சு பார்த்தோம்னா அப்புறம் ஒரு குழந்தை பிறக்கிறது, அந்த குழந்தைக்கு ஒரு ஜோசியரை விட்டு நாம ஏதாவது ஒரு ஜாதகத்தை எழுதி கொடுப்போம்னாக்க அதில் என்ன பண்ணுறார்கள்னா நூற்றி இருபது வருஷம் ஆயுசு சொல்கிறார்கள். ஆனால் இப்போ சயின்ஸ் பிரகாரம் என்ன ஆச்சு உலகம் அப்படின்னா, பயகிருத் பயநாசனஹா, பயத்தை உண்டு பண்ணி பயத்தை போக்குபவர் மகாவிஷ்ணு என்று விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் கூறுகிறார்கள். அதே மாதிரி டாக்டர்லாம் என்ன சொல்றாருன்னா, இத்தனை வயசு ஆச்சுன்னா இதை இதை உன் உடம்புலேருந்து எடுத்து விடுங்கிறார். புரியுறத? கால் பிள்ளையோட சிரமமாக இருக்கா, அதை எடுத்துடு. எழுபது வயசு ஆச்சா உனக்கு ரத்த ஓட்டம் நல்லா வரணுமா, ஸ்டென்ட் வச்சுக்க. இப்படி உன் உடம்புல எது தேவையில்லையோ அதெல்லாம் நீ வந்து நம்ம வஸ்திரத்தை மாற்றிக்கிற மாதிரி, அப்புறம் பாத அணிகளை மாற்றிக்கிற மாதிரி நீ வந்து போட்டுவிடு அப்படின்னு. ஏற்ற மாதிரி உட்கார்ந்துருக்கிற ரமணி அண்ணாவும் அப்படி பண்ணிட்டு இருக்கார். சொல்கிறேன், எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இது சயின்ஸ் பிரகாரமும் அவர்கள்லாம் இப்போ என்ன சொல்கிறார்கள்னா, இந்த நாட்டில் இருக்கிறவர்கள் ரொம்ப நாள் நீண்ட நாள் வாழறார்கள், அதனால நீங்கள் இல்லாமல் சாப்பாடெல்லாம் கம்மி பண்ணி நம்ம சாஸ்திரம் சொன்னதெல்லாம் மறந்துட்டோம் நம்ம. அதனால் புதுசு புதுசாக யூடியூப்பில் ஷேர் என்னது ஷார்ட் அந்த சின்ன சின்ன வீடியோக்கள் வந்து அதை தான் நம்ம ராத்திரி மட்டும் பார்த்து கண்ணை கெடுத்துக்கிறோம். கார்த்தால எழுந்த உடனே குலதெய்வம் மாதிரி அதையே கும்பிட்டுட்டு இருக்கோம். புரியுதுதா? அதையே பார்த்துட்டு பொழுதையும் போக்கிட்டு இருக்கோம். அப்போ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஊரில் இருக்கிறவங்க நிறையா நாள் வாழுறாங்க, நீங்கள் ஏன் அப்போ நிறையா நாள் வாழ முடியாது, அதுக்கு இந்த மாதிரி சயின்ஸை நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் சாஸ்திரம் ஒன்றே ஒன்று சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நாம் பிறந்தாச்சு, பிறந்ததுக்கு அப்புறம் நமக்கு கடைசி கால பரியந்தம் நாற்பத்தெட்டு தர்மமான சம்ஸ்காரங்கள் விதித்து இருக்கிறார்கள். அதுக்கு நாம் சாஸ்திரங்களிலே சிந்தித்து பார்த்தோமே ஆனால், இந்த நித்திய கர்மா, நைமித்திக கர்மா, காமிய கர்மா, பௌஷ்டிக கர்மா, யாக்ஞிக கர்மா, இப்படியெல்லாம் வரிசையாக உங்களுக்கு எடுத்து எல்லாத்தையும் தர்மத்தோட தர்மத்தோட பின்னல் எப்படி பின்றோமோ அதே மாதிரியே பிணைந்து நமக்கு கொடுத்து இருக்கிறார்கள். அதே தான் வந்து தமிழில் நீங்கள் வேதங்களில் பார்த்தாலும் சாலோக்கியம், சாமீபியம், சாயுஜ்யம் அப்படிங்கிற மாதிரிலாம், சாரூபியம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தமிழ்லையும் தெல்ல தெளிவாக நமக்கு சித்தர்கள்லாம் அவதார புருஷர்கள்லாம் அவதாரம் செய்து எழுதியிருக்கிறார்கள். இப்போ நூறு வயசு வாழ்க்கை அப்படின்னு நாம் எடுத்தோமே ஆனால் அதில் பாலஸ்தாவத் கிரீடா சக்தா, குழந்தையா இருக்கும்பொழுது என்ன பண்ணுறோம், விளையாட்டுலேயே பொழுது கழிச்சு விடுறோம். கொஞ்சம் யௌவன பருவம் வந்த உடனே என்ன பண்ணுறோம், குடும்ப சூழலில் மாட்டிட்டு அதில் இருப்போம். அப்புறம் வந்து உங்களுக்கு என்ன ஆச்சுன்னா அப்படியே வயசாச்சு. விருத்தஸ்தாவத் சிந்தா சக்தா, வயசாயிடுது அப்படின்னா உங்களுக்கு என்ன அப்படின்னா உடனே சிந்தனை. அப்ப என்னன்னா, நான் அதை சின்ன வயசுல அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், அதை பண்ணினேன், இதை பண்ணினேன், இங்கே போனேன், இந்த மாதிரியே சிந்திச்சுட்டே இருக்கான். பரே பிரம்மணி கோபி நரக்கா, பிரம்மசாயுஜ்யத்தை அடையணும், வீடு பேரு மோட்சம் என்பதை அடையணும்னு ஒரு சில பேருக்கு தான் விருப்பம் இருக்கு. மனுஷியானாம் சஹசிரேஷு கஷ்டித்து யததி சித்தயே யததாமபி சித்தானாம் கஷ்டித் மாம் வேத்தி தத்துவதா என்று பகவத்கீதையில ஆயிரம் மனிதர்கள்ல ஒருத்தருக்கு தான் இருக்கார். இன்னைக்கு லட்சத்துல ஒன்று தான் நம்ம பார்க்க முடியும். அப்படி இப்ப இருக்கக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னா, இதெல்லாம் மகரிஷிகள் உணர்ந்துதான் நமக்கு பாதுகாப்புக்காக அறுசமய வழிபாட்டுக்குள்ள அனைத்து விதமான தேவதைகளையும் முப்பத்தி முக்கோடி தேவதைகள் என்று சொல்றோம். அந்த முப்பத்தி முக்கோடி தேவதையை நீங்க எங்க சுத்தி பார்த்தாலும் கானாபத்தியம், கௌமாரம், வைணவம், சாக்தம், சௌரம், சைவம்ங்கிற இந்த ஆறுக்குள்ளதான் இது அத்தனையும் உங்களுக்கு அடக்கமா இருக்கும். அப்ப நம்ம பார்த்தோமேயானால் நம்மளுடைய மனசு என்ன சொல்றதுன்னா ரொம்ப பயமா இருக்கு, துக்கமா இருக்கு, கவலையா இருக்கு. அந்த துக்க நிவர்த்திக்காக தான் இந்த மாதிரி யஜ்ஞ காரியங்கள்லாம் செய்ய சொல்கிறார்கள். அதுலேயும் இந்த தூமாவதி என்று சொல்லக்கூடியவள் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய துக்கத்தை பயத்தை போக்குபவள். சரி, பயம் எப்படி இருக்குப்பா அப்படின்னா, ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் ஒரு பக்தர் வீட்டுக்கு போகும்பொழுது அவர் சொன்னார், நான் நிறைவா இருக்கேன். அப்படி சொல்றவர்களே ரொம்ப அரிது. மானிடராய் பிறத்தல் அரிதுன்னா நான் சந்தோஷமா வாழறேன்னு சொல்றது எந்த மனிதனும் சொல்ல மாட்டேங்கிறான். சௌக்கியமானு கேட்டா நமக்கு அரை மணி நேரம் காலி ஆயிடும். அத்தனை லிஸ்ட்டு அவன் நம்மள்ட்ட படிக்கிறான். அப்படி இல்லாம இன்னைக்கு ஒருத்தரை பார்க்கும் பொழுது நான் ஆனந்தமா இருக்கேன் அப்படின்னா அதுல ஒரு பர பரமானந்தம் இருக்கு. இந்த மாதிரி இப்போ ஒரு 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 சூழலானது நமக்கு எதை எடுத்தாலும் பயமா இருக்கு. ஒரு நல்ல காரியம் பண்ணினா கூட யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ, யாராவது ஏதாவது நம்மளை ஏசி விடுவார்களோ, யாராவது அப்படி நம்மளை ஏதாவது தவறா நினைப்பார்களோன்னு பயப்பட வேண்டும். அதுக்காக தான் இந்த துன்பத்தை தொடக்க துடைக்கக்கூடிய தூமாவதி தேவியை பூஜை செய்யணும். அப்ப நம்ம சரி, இந்த என்னென்ன பயம் நமக்கு ஒரு மனிதனுக்கு ஏற்படுறதுன்னா அதை பட்டியலிட்டு பார்த்தோமேயானால் போகே ரோக பயம். நல்லா இருக்குன்னு எதையாவது சாப்பிடலான்னா அப்புறம் டாக்டர்கிட்ட போக முடியாது ஆயிடுமேங்கிற பயம் இருக்கு.
குலே சுதி பயம். நல்ல குலத்துல பிறந்திருக்கோம்னு நினைச்சோம்னாக்க எங்கேயா மாறி போயிடுமா, வழி தவறி போயிடுமா அப்படின்னு பயப்பட வேண்டும். வித்தே நிர்பாலாத் பயம். சரி, நிறைய சம்பாதிச்சிட்டோம், ஆனந்தமா இருக்கலாம் அப்படின்னா நாம் என்ன பண்றோம்னா பக்கத்துல வேலைக்காரா நிறைய பேர் வச்சுக்க வேண்டியிருக்கு, நிறையா நாய்கள் எல்லாம் வேற வச்சுக்க வேண்டியிருக்கு இன்னைக்கு உலகத்துல. புரியுதா? அது ஒன்றும் பார்த்தா பெருசு பெருசா இருக்கு, குடிச்சா ஒரு முக்கால் கிலோ ச சதையை எடுத்துரும் போல இருக்கு, அப்படி இருக்கு. ஆனா அது பக்கத்துல வந்து படுத்துட்டே இருக்கு பேசாம. நமக்கு தான் அதை பார்த்தா பயமா இருக்கு. வித்தே நிர்பாலாத் பயம். பணம் அப்படி சம்பாதிச்சு சம்பாதிச்சாச்சுன்னா ஏதாவது ராஜாங்கங்கள் நமக்கு ஏதாவது செய்து செய்து விடுமோ அப்படின்னு ஈடிங்கிறான் பாடிங்கிறான் என்னெல்லாமோ சொல்றான் பார்த்தீங்களா. அதனால அதுவும் பயமா இருக்கு. சரி, மானே தைன்ய பயம். சரி, நம்ம ரொம்ப நல்லவனாவே வாழ்வோன்னு முடிவு எடுத்து மானத்துக்கு பயந்து பயந்து வாழ்ந்தோம்னா நம்மளை யாராவது ரொம்ப முட்டாள்னு சொல்லி நல்ல புழைக்க தெரியல, ரொம்ப தரித்திர திசையில் இருக்கான்னு சொல்லிடுவாங்களோன்னு பயப்படுவோம். சரி, நம்மள்ட்ட நிறைய பலம் இருக்கு அப்படின்னா நம்மளை விட எவனாவது எதிராளி ஏதாவது பெரிய பலசாலி ஆகிட்டான்னா அவனை பார்த்தா நமக்கு ஒரு பயம் வரும். சரி, ரொம்ப அழகா இருக்கும், இந்த காலத்துல அழகு சாதனங்கள்லாம் நிறையா இருக்கு, நிறைய செலவழிக்கிறோம் உலகத்துல அப்படின்னா கிழட்டுத்தன்மை வந்துருவேன்னு பயப்பட வேண்டும். ரூபே ஜராயா பயம். சரிப்பா, இதெல்லாம் விட்டுரு, நான் நிறையா படிச்சிருக்கேன், சாஸ்திரங்களை படிச்சிருக்கேன், வேதத்தை படிச்சிருக்கேன் அப்படின்னா வாதி பயம். யாராவது நம்மள்கிட்ட எதிர்வாதம் பண்ணிட்டா என்ன பண்றதுன்னு படித்தவர்களுக்கு பயமா இருக்கும். சரி, குணே கல பயம். நல்ல குணத்தோட வாழலாம் அப்படின்னா சேருவாரோட சேர்ந்தா க கழுதையும் குட்டிச்செவரும்பார்கள். அந்த காலத்து வச்சனம் இதெல்லாம். அதனால யாராவது ஒருத்தரோட சேர்ந்து ஏதாவது கெட்டு போயிட்டா என்ன பண்றதுன்னு பயப்படுவீங்க. காயே கிருத்தாந்தாத் பயம். எப்ப இல்லை நாம் உலகத்தை விட்டு போயிடுமோன்னு பயம் பல பேருக்கு இருக்கு. சர்வ வஸ்து பயான்விதம். இந்த உலகத்துல எந்த வஸ்துவை நீ எடுத்தாலும் பயந்தாம்பா. அது என்னன்னா பூர்ணேஷு பூர்ணேஷு புனர்நவானா உற்பத்தய சந்தி மனோரதானா. முதல்ல டெலிஃபோன், நம்ம வீட்டில் சுத்துற டெலிஃபோன் எல்லார் வீட்லேயும் அந்த காலத்தில் இருந்திருக்கலாம். அப்போ எல்லாருக்கும் புத்தி சக்தி நிறையா இருந்தது, ஞாபக சக்தி இருந்தது, நம்பரை நினைவு வச்சுட்டே இருந்தாங்க. அப்புறம் பட்டன் ஃபோன் வந்தது. அப்புறம் இப்போ தேய்க்கிற ஃபோன், தடவுற ஃபோன் எல்லாம் வந்துட்டு. அது என்ன ஆச்சு அப்படின்னா, இதை பார்த்தா நாம் வச்சுட்டு இருக்கோம், சரி பகவான் இதை நமக்கு கொடுத்துருக்காரு, இது போகிறோம், இதோட நாம் இந்த காலத்தை தள்ளுவோம்னா அடுத்தது ஒருத்தன் பார்த்தா அவன் ரெண்டு பக்கமும் மூடி போட்டு செங்கக்கல் மாதிரி கொண்டு வரான். அதை பார்த்தா ஆசையா இருக்கு.
அப்ப பூர்ணேஷு பூர்ணேஷு புனர்ணவானா உற்பத்தையா சந்தி மனோரதா. நாம் இந்த மனசு என்ன பண்றதுன்னா ஒரே போனை ரெண்டா மடக்கி கொண்டு வரான். வேணா அதை திறந்தா ஸ்க்ரீன் பெருசாகிடுங்கிறான். அப்போ என்னன்னா அதுக்கு என்னன்னு பார்த்தா உடனே பார்த்தா உடனே சரி இதை நினச்சிட்டே போகும்போது பார்த்தா ஒரு பெரிய போஸ்டர் தென்படுது. பத்து ரூபா மாத்திரம் கட்டுங்கள், மாதம் மூவாயிரம் நாலாயிரம் கட்டினா போதும், டபுள் ஸ்க்ரீன் ஃபோன் நான் தரேங்க. உடனே கடன் வாங்கிடுறோம், அதுக்கு பயப்பட வேண்டும். சர்வம் வஸ்து பயான்விதம் புவி நிர்ணாம் வைராக்கியமேவ அபயம். பகவான் நம்மள அனன்யாஷ் சிந்தயந்தோமாம் ஏஜனா பரியுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம்யஹம். பகவான் நமக்கு இந்த சரீரத்தை கொடுத்துருக்கார். எல்லாமே பகவான் திருவருள்னு முடிவு பண்ணிட்டு நாம வாழ்ந்தோம்னா நமக்கு எங்க கோபம் வரப்போகிறது, எங்க பயம் வரப்போகிறது, எங்க துக்கம் வரப்போகிறது. அதுக்கு என்ன பண்ணணும்னா அதுக்கு தான் காரதாலேன்னு இரவு மட்டும் நமக்கு எல்லாமே தெய்வ சம்பந்தமாகவே நமக்கு அமைத்து கொடுத்து இருக்கிறாங்க. தூங்கி எழுந்த உடனே நம்ம கையே பார்த்து கராகரே வசதே லட்சுமி கரமத்தியே சரஸ்வதி கரமூலேந்து கௌரி சியாது பிரபாதே கர தரிசனம்னு உன் கையில பகவான் இருக்கார். அயம் மே ஹஸ்தோ பகவான், என் கைகள்ல பகவான் இருக்கிறார். இப்படியெல்லாம் பிரார்த்தனை சொல்லி நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த மகரிஷிகளுடைய ஒரு வாக்கிற்கு இணங்க அந்த புராணோக்த பிரதிபாத்தியமான ஒரு சண்டி ஹோமமானது பத்து நாட்களாக இங்கே நடந்திருக்கு. இது எல்லாமே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வியாசநாராயண்ஜி அவர்கள் சொன்னார்கள். அது இருந்தாலும் இந்த திருப்பு புவனேஸ்வரி பக்த மண்டலியும் ஸ்வயம் பிரகாச சத சதாசிவ அவதூதா ட்ரஸ்ட் இரண்டும் இணைந்து நடத்துகிறதுன்னு பத்திரிகையிலெல்லாம் வந்திருக்கு. துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி தான் அம்பாளோட ஸ்வரூபம். அடுத்த சண்டி ஹோமம் இங்கே நாம் ஒரு மண்டலம் பண்ணுறோம், நாற்பத்தெட்டு நாள். ட்ரஸ்டி இங்கே இருக்கார் சொல்லிட்டேன். நாற்பத்தெட்டு நாள் பண்ணும் பொழுது துர்கா லக்ஷ்மி சரஸ்வதின்னா ஒடுகத்தூர் மடமும் நம்மளோட இணைந்துடும். இப்பயே இணைந்தாச்சு. இப்போதான் எல்லாம் பிளா சொல்லேன்னாரே, அது மாதிரி மூணு பேரும் சேர்ந்து பண்ணணும். அது எதுக்காக பண்ணணும்னா இங்கே ஒரு அன்னதான கூடம் கட்டணும். எட்டு எட்டரை மணி மட்டும் ஹோமங்கள் முடிஞ்சாச்சுன்னா எல்லாருக்கும் ஒரு சாப்பாடு போட்டு அனுப்பணுங்கிற ஆசை இந்த அறங்காவலர்களுக்கு இருக்கு. அதனால அடுத்த சண்டி ஹோமம் இங்கே துர்காலட்சுமி சரஸ்வதி மாதிரி புதுக்கோட்டையும் புவனேஸ்வரி பக்த மண்டலியும் ஒடுக்கத்தூர் மடமும் இணைந்து இங்கே பிரம்மாண்டமாக நடக்க போகிறது கூடிய விரைவில். அதனால இங்கேயும் திருப்பணிகளில் இந்த அன்னதான கூடம் மந்திரம் பண்ணணும். ப நான் அந்த அறங்காவலரோட பேசிகிட்டு இருந்தேன் ஒரு பத்து நிமிஷம் தான். அவர் சொன்னார், என்ன சொன்னார்னா, பெரியவர்கள் செய்து வைத்த அடையாளமாக இதை நம்ம பராமரிக்கணுமே தவிர இதுக்கு மேலே இதை எதுவும் புதுசாக நாம் பண்ணக்கூடிய ஒரு இது இல்லை. கும்பாபிஷேகம் பூஜைகள்லாம் சரிவர நடக்கணும். ஒரு பத்து பேருக்கு மேலே இங்கே நல்ல இவர்கள் வேலை செய்கிறார்கள் எல்லாரும். அதனால வந்து இப்போ அன்னதான கூடம் தான் ஒன்று பண்ணணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். அதனால அதுக்கும் நம்மளால முடிஞ்ச உபகாரங்கள்லாம் செய்து இது அத்தனையுமே பூர்த்த தர்மம்னு பேரு. தண்ணீர் பந்தல் அமைத்தல், குளம் வெட்டுதல், பழைய கோவிலை பராமரித்தல், குரு பீடங்களை வளர்த்தல், இது அத்தனையுமே பூர்த்த தர்மம்னு சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்கிறார்கள். அதனால எல்லா தர்மத்துக்கும் நம்மளால முடிஞ்ச உதவிகளை செய்து குருநாதர்களுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும். குரோஹோ அனுகிரகாதேவ புமான் பூர்ண பிரசாந்தையே. குரு அனுகிரகம் இருந்தாதான் ஒருத்தன் ஆனந்தமாக பூர்ண சாந்தியாக இருக்க முடியும். நேற்றுக்கு நாங்கள் சிருங்கேரி ஆச்சாரியால போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். இன்னைக்கு அந்த வைஷ்ணவிங்கிற குழந்தையும் அவங்க தகப்பனாரும் இங்கே வரப்போறாருங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த குரு அனுகிரகம் என்ன வேலை செஞ்சிருக்குன்னு பார்த்தா இங்கே வந்து அந்த குருவை பற்றி பாடியிருக்கார். அதனால இதெல்லாம் என்னன்னா எல்லாமே பகவானுடைய ஒரு திட்டத்துல நடக்கக்கூடியது. நாமளால இயன்ற மட்டும் ஒரு தர்மாச்சரணம் பண்ணணும், சத் சம்பிரதாயத்தில் இருக்கணும், சனாதன தர்மத்தை பாதுகாக்கணும். சீக்கிரமாக இந்த இடத்துல அன்னதான கூடமெல்லாம் அமைத்து இதே மாதிரி தொடர்ந்து வேள்விகள்லாம் நடக்கணும்னு பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். எப்படி நம்ம ஊரில் எம்எல்ஏ மினிஸ்டர்லாம் வந்தாக்க முன்னாடி ஒரு பத்து இருபது காரு, பின்னாடி ஒரு பத்து இருபது கார் போகிறதோ, அது மாதிரி இந்த சண்டிகா பரமேஸ்வரி வரும் பொழுது சதுஷ்டி கோட்டி யோகினி கன சேவிதா அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஒரு நாமாவளி இருக்கு. அறுபத்தி நாலு கோடி யோகினிகளும் பைரவர்களும் அந்த இடத்துல வந்து அந்த சண்டி ஹோமம் நல்லபடியாக நடக்கணும்னு பார்க்கிறார்களாம். அவர்களுக்கெல்லாம் வந்து நாம சில சம்பிரதாயமா ஒரு தயிர் சாதம், உப்பு இல்லாத வடை, அதுக்கப்புறமா நாம் வந்து அந்த பூசணிக்கால மஞ்சள் தடவி குங்குமம் தடவி முடிஞ்ச உடனே பூர்ணாகுதி நடந்து ரெண்டு பக்கமும் தீபாராதனை ஆன உடனே எல்லாருக்கும் பிரசாதங்கள் கொடுக்கப்படும். நாளை இன்னைக்கு நாம் வந்து பதிமூணு மகாகுதிகள் பண்ணா மாதிரி ஒரு புடவை தான் நெஞ்சபடி போட்டுட்டு இருக்கோம். நாளைக்கு வந்து பதிமூணு அத்தியாயத்துக்கு பதிமூணு புடவைகள் சமர்ப்பணம் பண்ணி அதுக்கப்புறம் அம்பாளுக்கு நம்ம வீட்டுக்கு குழந்தைகளுக்கு என்னென்ன பண்ணுவோமோ அது அத்தனையும் நம்மளால முடிஞ்ச திரவியங்கள்லாம் இந்த இடத்துல ஹோமங்களை செய்து விசேஷ மகா பூர்ணாகுதியானது செய்யப்படும் என்பதை அன்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நாளைய தினம் எல்லோரும் வருகை தந்து இந்த சண்டி ஹோமத்தை கண்டுகளித்து பூர்ணாகுதியை தரிசித்து சகல ஸ்ரேயசையும் அடைய பிரார்த்திக்கிறோம்.
நாளைக்கு பாருங்க யுகாதி வேற. யுகாதி அந்த புது வருஷத்துல இந்த தமிழ்நாடு சம்பிரதாயத்துல தான் தமிழ் வருஷ பரப்புன்னு ஒன்று வச்சுட்டு இருக்கோம். இங்கே கர்நாடகா, இது ஆந்திரா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நாளைக்கு புண்ணிய தினம், வருஷ வருஷ பிறப்பு. எல்லாருக்கும் முன்னாடியே வருஷ பிறப்பு நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் அனைத்து விதமான இன்பங்களும் கிடைக்க வேண்டும் என்று அனுதினமும் புவனேஸ்வரி தேவியையும் சத்குருநாதர்களையும் பிரார்த்தித்து வாழ்த்துவோமாக. ஜெய் புவனேஸ்வரி. சனி பெயர்ச்சி. அப்புறம் இந்த பஞ்சாங்கங்கள்ல நிறையா பஞ்சாங்கங்கள் வந்துட்டு இருக்கு. சில பஞ்சாங்கங்கள்ல சனி பயிற்சி இல்லைன்னு சொல்றா, சில கோவில்ல சனி திருநள்ளாறுல வேண்டான்ட்டாரு. திருநள்ளாறுல வேண்டான்னு சொன்னா என்ன, எங்க வேண்டான்னு சொன்னாங்க? நம்ம ஜாதக கட்டத்துக்குள்ள ஒன்பது கிரகம் இருக்கு, இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கு, பன்னெண்டு ராசி இருக்கு, நூத்தி எட்டு பாத கணக்கு இருக்கு. அதனால நாம வந்து பகவானை வணங்க வேண்டும். அதனால சந்தோ தேவி ரபிஷ்டய ஆபோ பவந்து பீதையே சையோரபிஸ்ரவந்து நஹ. சம்னா மங்களம்னு பேரு. சனைஹி சரதி சனைశ్చரஹ, அது சனீஸ்வரன் தான், ஈஸ்வர பட்டம்ங்கிறான், அதெல்லாம் இல்லவே இல்லை. சனைஹி சரதீதி சனைశ్చரஹ. நீங்க டிக்ஷனரி எடுத்து படிச்சு பார்த்துக்கோங்க, சமஸ்கிருத பதம் இது. சனைஹி, அவர் மெதுவாக தான் நடப்பார் அவர். அதனால வந்து உங்களுக்கு சனைశ్చரன்னு பேர் அவருக்கு. அதனால சனீஸ்வர பயிற்சி எல்லாம் கிடையாது. அதனால சனைஹி சரதீதி சனைశ్చரா. அதனால அவர் மெதுவாக நடந்தாலும் நமக்கு நல்லது பண்ணுவார் அவர். அதனால அவருக்காக நாம எள்ளு தீபங்கள்லாம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணலாம். அப்புறம் வந்து எள்ளு எள்ளு பொடி பண்ணி ஆற்றுல நைவேத்தியம் பண்ணி நம்மளே பிரசாதமாக சாப்பிடலாம். அதனால இதெல்லாம் வந்து நம்ம அந்த சனைஸ்வர பகவானை பிரார்த்தனை செய்யறதுக்கு உகந்த நாளாகவும் இருக்கு. அதனால சுவாமிகள் ஜெகதானந்த சுவாமிகள் இன்னைக்கு வந்திருக்காங்க. இவர் நம்ம இங்கேயே வந்து பிரத்யங்கிரா கோவில் கட்டி வச்சிருக்காரு இவர். அந்த லலிதா சஹஸ்ரநாமத்துல பின்னாடி பலஸ்ருதியில படிச்சு படித்தீர்களே ஆனால் புரியும். யோவாபிச்சாரன் குருதே நாம சாஹஸ்ர பாடகே நிவர்த்திய தத்கிரியாம் ஹன்யாத் தம் வை பிரத்யங்கிரா ஸ்வயம். அம்பாளை பூஜை பண்றவனுக்கு யாராவது இடையூறுகள் செய்தார்களேயானால் லலிதா தேவியே பிரத்யங்கிராவாக உருமாறி அந்த துக்கத்தை போக்கி விடுவாள் என்று அர்த்தம் எழுதியிருக்கிறார்கள் பாஸ்கர் ராயர். அங்கிரஸ் பிரத்யங்கிரஸ் என்ற ரிஷிகள் பார்த்து அந்த சிம்ஹீம் சிம்ஹமுகீம் சகீம் பகவத ஸ்ரீ பைரவஸ்யோல்லசத் சூலஸ்தூல கபால பாஷடமரு யக்ரோகிரஹஸ்தாம்புஜா தமஷ்ரா நிஷங்கடாஸ்ய புஹராமாரக்தநேத்ரத்ரை பாலே மிருத்யுதி மௌலிகாம் பகவதி பிரத்யங்கிராம் பாவயி. அந்த பிரத்யங்கிராவும் லலிதா அம்சம்தான். உபனிஷத்துல இருப்பது ஒன்றும் ஒரே இறைவன். அது நீ சக்தியா இருந்தாலும் சரி எதா இருந்தாலும் சரி, ஏகைவ சக்தி பகுதா விபின்னஹ பராஸ்ய சக்தி விவிதைவ ஸ்ரூயதே. நம்ம எல்லாரும் ஒரு கொடைக்கு கீழே தான் இருப்போம். அது சனாதன தர்மம், அது பகவான். அதனால இப்பொழுது பூர்ணாகுதி தீபாராதனை எல்லாம் செய்து எல்லோருக்கும் பிரசாதம் வழங்கப்படும். ஜெய் புவனேஸ்வரி.